வேகமாக ஒரு ஷாப்பிங் வீடியோ பார்த்துடலாமா? தங்கச்சி அவங்க புது வீடு கட்டியிருந்தாங்க. அவங்க புது வீடு கட்டினதும் ஃபஸ்ட்டு அவளுக்கு ஆசை என்னன்னா வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் அவளாவே போய் வாங்கணும்னு. இன்னைக்கு வாங்குறது அன்னைக்கு வாங்குறதுன்னு ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தா. ஏன்னா கோயம்புத்தூருக்கு போகிற வேலை இருந்துச்சு. அன்னைக்கு போயிருந்தப்போ கோயம்புத்தூர்ல டிமார்ட்ல வீட்டுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வாங்கியாச்சு. சிலிண்டர் வச்சு தள்ளிட்டு போகிற மாதிரி அந்த ரிங்கு, அதுக்கப்புறம் இது வந்து ஹேர் பேக் போடுற மாதிரி ப்ரெஷ்ஷு, பீலரு, இது வந்து சோப்பு டப்பா. குட்டி குட்டியாக ஏதாச்சும் ஒன்று வேணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்போம். அதெல்லாம் லிஸ்ட்டு போட்டு வச்சு ஒரு நாள் பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம்ல, அந்த மாதிரி வாங்கினது தான் இதெல்லாம். கிளாஸ் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த ஸ்ப்ரேயரு, வுட்டில் சீப்பு, இது வந்து டவலு, அப்புறம் பாத்திரம் விளக்குற ஸ்பாஞ்சு, இது வந்து கிச்சன் டவலு. நல்லா மெது மெதுன்னு இருந்தது இந்த கிளாத்து. கை துடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து அப்பப்போ அந்த நைட்டிலேயே துடைச்சிக்குவோம்ல, அந்த மாதிரி துடைக்காம இந்த மாதிரி கிளாத் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இது வந்து மூணு பிளாஸ்டிக்கில் நல்ல ஒரு பிராண்டடான வடிகட்டி மாதிரி இருக்கிறது. எப்போ வாங்கினாலும் அதோட செட்டோடு வாங்குறது கொஞ்சம் யூஸாக இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ட்ரே மாதிரி வாங்கியாச்சு. இது வந்து இன்னொரு செட்டு டவலு. இது வந்து கிச்சனில் துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. ரெண்டு மக்கு, அதுக்கப்புறம் டஸ்ட்பின் வாங்கியாச்சு. டஸ்ட்பினில் வந்து இப்போல்லாம் நல்லா நிறைய மாடல்லாம் வருது இல்லை, அதில் ஒன்று தான் இது. இந்த கவர் மாதிரி போட்டு அப்படியே லாக் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கவரோடு எடுத்து குப்பை கூடையில் வெளியே போட்டுடுறது அந்த மாதிரி. இது வந்து சால்ட் அண்ட் பெப்பர் போடுறதுக்காக குட்டி குட்டியாக ஒரு கண்டெய்னரு. இது கிளாஸில் இருக்குது, ரொம்ப சூப்பராக க்யூட்டாக இருந்துச்சு. இது வந்து இன்னொரு கிளாஸு. இதில் வந்து ஏதாச்சும் திங்ஸ் போட்டு வச்சுக்கலாம். சாம்பார் பொடி, இந்த ஏலக்காய், பட்டை கிராம்பு அந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதவும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து டீ குடிக்கிற கப்பு. எனக்கு இந்த டீ க டம்ளர் பார்க்குறப்போ டீ கடையில் டம்ளர் கொடுப்பாங்கல்ல, அந்த கைப்பிடி இல்லாமல், அதுதான் ஞாபகம் வந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு கிளாஸில். அப்புறம் இது வந்து ஒரு பிளாஸ்டிக் ஸ்டூல், கொஞ்சம் வெயிட்டு தாங்குற மாதிரி எடுத்தாச்சு. இது வந்து கரண்டியெல்லாம் மாட்டுறதுக்காக கிச்சனில் வைக்கிறதுக்கு ஹேங்கரு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக இந்த பேஸ்கெட்டு. இந்த பேஸ்கெட் ஒரே பீஸ் தான் இருந்துச்சு, அந்த ஒன்று எடுத்துகிட்டு ஓடி வந்தாச்சு. கிச்சன் சிங்க்லெல்லாம் இருக்கிற தண்ணியை வைப் பண்ணுற மாதிரி அந்த ஸ்டிக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பாத்ரூம் கழுவுற ப்ரெஷ்ஷு, ரெண்டு முறம். இந்த முறம் பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஒரு மாதிரி பாருங்களேன், ஆலிலையில் வர இலை டிசைன் போட்ட மாதிரி நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் டிமார்ட்லேயே டீஷர்ட்டு அதெல்லாம் இருக்கும்ல, அதில் ரெண்டு டீஷர்ட்டு எடுத்தாச்சு. ரொம்பவே நல்லா இருக்குது டிமார்ட்டு. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் டிமார்ட்டு போயிருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து பெரிய பிளாஸ்டிக் பக்கெட்டு, எல்லாமே நல்லா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த பெரிய பக்கெட்டில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து தலைக்கு குளித்ததுக்கப்புறம் நம்ம தலைக்கு போடுற டவலு. இது போட்டு அப்படியே ஒரு பட்டன் போட்டால் போதும், அழகாக கொண்டையாட்டம் முடியெல்லாம் நின்றுக்குது. அதுக்கப்புறம் இது வந்து பவுச்சு, ஏதாச்சும் திங்ஸ் வெளியே போனால் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வாங்கினோம். அதுக்கப்புறம் பாத்ரூம் கழுவுறதுக்கு ஹர்பிக்கு, திரும்பவும் கிச்சன் திண்ணையெல்லாம் துடைக்கிறதுக்காக வாங்கினது. அதுக்கப்புறம் இது என்னன்னு எனக்கே சரியாக தெரியல. அதுக்கப்புறம் கிளிப்பு, துணி காய போடுறதுக்காக கிளிப்பெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளிப் கிளிப்பெல்லாம் வாங்கியாச்சு. இது வந்து பாட்டில், ஏதாச்சும் பாப்பாவுக்கு ஜூஸ்க்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வைக்கிறதுக்கு.
இது துணி துவைக்கிற ப்ரெஷ்ஷு, அது கூட பாருங்கள் அந்த பொம்மை போட்டு அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் ஸ்பூனு, நல்லா பூ மாதிரி இருக்கிற கரண்டி, திரும்பவும் சோப்பு டப்பா. இது வந்து செராமிக் பவுலு, பிளாஸ்டிக் மூடி போட்டிருக்கு, நல்லா இருக்குது அந்த பவுலெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் இது வந்து ஹேர் கிளிப்பு. இது வந்து எண்ணெய் எல்லாம் ஊற்றி வச்சு ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா ஆயில் மசாஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்கினது. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் பிழியறதுக்கு ரெண்டு மூணு பேண்டு, திரும்பவும் கரண்டி. இது வந்து பால் காய வைக்கிற அந்த பால் பாத்திரம், நல்லா கனமாக இந்த சில்வர் பாத்திரம், இதெல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டிமார்ட்டில். அதுக்கப்புறம் ஒரு மோர் ஊற்றி வைக்கிற மாதிரி ஒரு டம்ளரு, அதுக்கப்புறம் திரும்பவும் கிளிப்பு, இடுக்கி, குட்டி குட்டியாக இந்த மாதிரி பவுலு. அதிகம் இந்த பவுல்லாம் தான் நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும் கிச்சனில். அதுக்கப்புறம் அங்கேயே விளையாடுறதுக்கு இருந்துச்சுன்னு ஒரு சின்ன ஒரு ஏரோப்ளைன் மாதிரி ஒரு பொம்மை தம்பி பையனுக்காக வாங்கிட்டு வந்தோம். இதை வச்சு அந்த இடத்துலயே அப்படியே தேய்ச்சி விட்டு விளையாண்டுட்டு பார்த்துட்டு இருந்தோம். நல்லா சரு சருன்னு போச்சு. அதுக்கப்புறம் இது வந்து இடியாப்பம் பிழியறது. இது ரொம்ப நாள் ஆசைப்பட்டு வாங்கினது அந்த இடியாப்பம் பிழியறது. அதுக்கப்புறம் பெருசாக ஒரு பவுலு, குட்டியாக ஒரு பவுல். இது வந்து காஃபி பவுடர்லாம் போட்டு வைக்கிற ஒரு கிளாஸு. திரும்ப அது ஜூஸ் ஊற்றி குடிக்கிற மாதிரி டம்ளரு. இது வந்து ஒரு கிளிப்பு. இந்த கிளிப்பு பூ போட்ட டிசைனில் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்ரூம்லாம் கழுவி விடுறதுக்கு அந்த ப்ரெஷ்ஷு. இது வந்து ஒட்டரை அடிக்கிறதுக்காக வாங்கின ஒட்டடை குச்சி. எந்த அளவுக்கு இப்போல்லாம் டெக்னாலஜி மாறி இருக்கு பாருங்கள். ஒட்டடை குச்சி மூங்கில பெருசாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி டிசைன் டிசைனாக வருது. இதை நம்ம வளைச்சி விட்டு ஃபேன்லெல்லாம் கூட தொடச்சி எடுத்துக்கலாம். இதெல்லாம் தான் டிமார்ட்டில் வாங்கியிருக்கோம். இது கூட அப்படியே இந்த மேட்டும் வாங்கியிருக்கோம், கால் மிதி. அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் திங்ஸும் இருக்குது, அதையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். கூடி சீக்கிரம் அந்த வீடியோவும் போடுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.